தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறதிலே பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவருடைய சமூகத்திலே மற்றவர்களுக்காக நாம் பரிந்து பேசி ஜெபிக்கிற போது நமக்கு தெரியும், ஆபிரகாம் அன்றைக்கு ஜெபிக்காமல் இருந்திருப்பாரானால் என்ன நடந்திருக்கான்னு சொன்னா மாற்றங்கள் உண்டாயிருக்காது. அபிமெலேக்கினுடைய குடும்பம், அந்த சந்ததிகள் என்ன செய்யப்பட்டிருக்கும், ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல, என் பிள்ளை உனக்காக என்ன செய்வான், ஜெபம் பண்ணுவான். நீ அவனுக்கு விரோதமாய் காரியங்களை செய்திருக்கிறாய், விரோதமாய் எழும்பினாய், ஆனாலும் என் பிள்ளை என்ன செய்வான் சொல்றார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை, என் பிள்ளை உனக்காக என்ன செய்வான், வேண்டுதல் செய்வான் என்று சொன்னபோது ஆபிரகாம் பாருங்க, அந்த தேவனுடைய சித்தத்தை உணர்ந்தவனாய், தேவனுடைய விருப்பத்தை தனக்குள்ளாக என்ன செய்கிறதை பார்க்கிறோம், எடுத்துக்கொண்டவனாக அவனுக்காக ஜெபிக்கிறான். அந்த பரிந்து பேசின அந்த வேண்டுதல் என்ன செய்யப்பட்டதான், தேவ சமூகத்திலே கேட்கப்படுகிறது, அற்புதங்கள் நடக்கிறது.